ஓம் ஸ்ரீ 18ஆம் படி கருப்பண்ண சாமியே போற்றி போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ கருப்பண்ண சாமியே போற்றி போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இன்று உன் அப்பன் கருப்பண்ணசாமி உனக்கு சந்தோஷமான ஒரு செய்தியைத்தான் கொண்டு வந்திருக்கின்றேன். என் தங்கமே, நீ இந்த அப்பனின் மீது உண்மையான அன்பு கொண்டிருக்கிறாய் என்ற நம்பிக்கையில்தான் அந்த செய்தியினை உன்னிடத்தில் தெரிவிக்க வந்திருக்கிறேன். இன்று இதனை நீ கேட்காவிட்டால் உன்னுடைய மிகப்பெரிய சந்தோஷம் ஒன்று உனக்கு கிடைக்காமல் போய்விடும். என் தங்கமே, அப்பன் இதை சொல்வதற்கும் ஒரு காரணம் இருக்கிறது. நான் சொல்லி நீ அதனை பெறும்பொழுதுதான் உனக்கான சந்தோஷம் முழுமையாக உனக்கு கிடைப்பதோடு மட்டுமல்லாமல் அதன் அருமை என்னவென்பதும் உனக்கு தெரியும். ஒருவேளை நான் சொல்வதை நீ கேட்காமல் சென்று விட்டால் அந்த சந்தோஷத்தை உன்னால் முழுமையாக அனுபவிக்க முடியாது. என் பிள்ளையே, உன்னுடைய இந்த வாழ்க்கையில் ஒரு காரியத்திற்காக இன்னொருவருடைய சம்மதத்தை எதிர்நோக்கி நீ காத்து கொண்டிருக்கிறாய் அல்லவா? அவரிடத்திலிருந்து உனக்கு சம்மதம் கிடைத்து விட்டால் இந்த வாழ்க்கையில் நீ இழந்த சந்தோஷங்கள் எல்லாம் உனக்கு மீண்டும் கிடைத்துவிடும் என்ற நிலைமையில் இப்போது நின்று கொண்டிருக்கிறாய். என் குழந்தையே, அந்த சம்மதத்தை எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் உன் அப்பன் கருப்பண்ணசாமி அதனை பெற்றுத்தர வேண்டும் என்றுதான் இப்பொழுது வந்திருக்கின்றேன். இந்த சந்தோஷமான செய்தியை உனக்கு தெரிவித்துவிட வேண்டும் என்றுதான் உன்னை தேடி ஓடோடி வந்திருக்கிறேன். என் குழந்தையே, இந்த அப்பன் எப்பொழுதும் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற ஒவ்வொரு பிரச்சனைகளையும் சரி செய்து உனக்கான சந்தோஷத்தை பெற்றுத் தருவதையே என்னுடைய கடமையாக கொண்டிருக்கிறேன். என் குழந்தையே, உனக்கு என்ன கஷ்டம் வந்தாலும் நீ என்னிடத்தில் தானே வந்து உன்னுடைய கஷ்டங்களை எல்லாம் சொல்கின்றாய். எனக்கு இந்த விஷயம் நடந்தால்தான் நான் சந்தோஷமாக இருப்பேன். இது என்னுடைய வாழ்க்கைக்கு மிகவும் அவசியம். எனக்கு எப்படியாவது பெற்று தந்து விடுங்கள் என் அப்பனே என்று என்னிடத்தில் வந்து நீ கேட்பாய் அல்லவா? என் அன்பு குழந்தையே, நிச்சயமாக உனக்கான பலன் இதில் கிடைக்கத்தான் போகிறது. நீ எப்பொழுதுமே உன்னுடைய வயதிற்கு தகுந்த சந்தோஷத்தை பெறாவிட்டாலும் உன்னுடைய வயதிற்கு மீறி அனுபவங்களை எல்லாம் நிறையவே நீ பெற்றுவிட்டாய். இந்த வாழ்க்கை உனக்கு அத்தனை பாடங்களையும் கற்றுக் கொடுத்து விட்டது. ஏனென்றால் இந்த வாழ்க்கையில் நீ அனுபவித்த கஷ்டங்கள் எல்லாம் அத்தனை பெரியது. என் குழந்தையே, இப்பொழுது உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளுக்கும் நல்லதொரு தீர்வினை நீ பெற்றுக்கொள்ளத்தான் போகிறாய். அதற்கான கால நேரம் இப்பொழுது கூடி வந்துவிட்டது. சில மனிதர்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் உனக்கு வரமாக வந்திருக்கின்றார்கள். சில மனிதர்கள் உனக்கு பல பாடங்களை எல்லாம் இந்த வாழ்க்கையில் கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். எப்படி இருந்தாலும் இந்த வாழ்க்கையில் மனிதர்கள் எல்லாம் ஒன்று போலவே நடந்து கொள்வது இல்லை.
அதனால் ஒவ்வொருவரிடத்திலிருந்தும் ஒவ்வொரு அனுபவங்களை நீ நல்லபடியாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அது நல்லதாக இருந்தாலும் சரி, தீயதாக இருந்தாலும் சரி, உன்னுடைய எதிர்காலத்திற்கு அது மிகவும் அவசியம் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த உலகத்திலேயே விலை மதிப்பில்லாதது நீ உன்னோடு எத்தனை பேரை உண்மையான அன்போடு இருப்பவர்களை நீ சம்பாதித்து வைத்திருக்கிறாய் என்பது மட்டும்தான். என் பிள்ளையே, இப்படிப்பட்ட உண்மையான உறவுகளை பெறுவது என்பது அத்தனை சாதாரணமான விஷயம் கிடையாது. ஏனென்றால் இப்போது இருக்கின்ற உறவுகளில் பல பேர் போலியாகத்தான் நடித்து கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் தன்னுடைய தேவைக்காகவும், சில பேர் வேண்டா வெறுப்பிற்காகவும், சில பேர் எதிர்காலத்தில் உன்னிடத்திலிருந்து எதையாவது எதிர்பார்த்து ஒரு உதவியை எல்லாம் பெற்றுக்கொள்ளலாம் என்றும் தான் உன்னிடத்திலே பழகி கொண்டிருக்கிறார்கள். இத்தகைய சூழ்நிலைக்கு மத்தியில் நீ ஏதாவது ஒரு உறவினை நன்றாக அன்போடு சம்பாதித்து வைத்திருப்பாயானால் நிச்சயமாக அதுதான் உன்னிடத்தில் இருக்கின்ற விலை மதிப்பில்லாத செல்வம் என்பதை நீ மறந்து விடாதே. என் செல்ல குழந்தையே, உன்னை பார்ப்பவர்கள் ஏதோ சொல்கிறார்கள், உன்னை ஏதோ விமர்சிக்கிறார்கள் என்று நீ கவலைப்படாதே. இப்படியும் சில மனிதர்கள் எல்லாம் இருக்கத்தான் செய்வார்கள். நீ அவர்களோடு இருக்கும் பொழுது உன்னை பற்றி எதுவும் சொல்ல மாட்டார்கள். அதுவே நீ ஓரிடத்தை விட்டு சென்றுவிட்ட பிறகு உன்னை பற்றி கேலிகள் பேசுவதும் உன்னை பற்றி வதந்திகளை பரப்புவதுமாக இருந்து கொண்டுதான் இருப்பார்கள். ஒரு சில நேரங்களில் இதுவெல்லாம் உன் காதுபடவே நடந்து விடுகிறது. செல்ல குழந்தையே, யார் வேண்டுமானாலும் என்ன வேண்டுமானாலும் பேசிவிட்டு போகட்டும். உன்னை தூற்றுவோர் தூற்றட்டும், போற்றுவோர் போற்றட்டும். ஆனால் உன்னை பற்றி இந்த அப்பன் எனக்கு தெரியுமல்லவா? அதனால் மற்றவர்களின் வார்த்தைகளுக்காக நீ ஒருபோதும் கலங்க வேண்டாம். எல்லோருடைய வாழ்க்கையிலும் சில பேர் இப்படி இருக்கத்தான் செய்கிறார்கள். அவர்களை எல்லாம் விட்டுவிட்டு உனக்கு பிடித்த மனிதர்கள் யாரெல்லாம் இருக்கின்றார்களோ அவர்களிடத்தில் எப்பொழுதுமே சிரித்த முகத்தோடு பேசு. உன்னுடைய அன்பினை அவர்களிடத்தில் பகிர்ந்து கொள். உன்னுடைய நேரத்தினை அவர்களோடு செலவிடு. அதே சமயத்தில் உனக்கு பிடிக்காத மனிதர்கள் இருப்பார்களானால் அவர்களிடத்தில் நீ எப்பொழுதுமே சிந்தித்து பேச வேண்டும். அவர்களிடத்தில் எதை பேச வேண்டும், எதை பேசக்கூடாது என்பதிலும் உன்னுடைய பேச்சிலும் நீ எப்பொழுதும் கவனமாக இருக்க வேண்டும். என் தங்கமே, உன்னுடைய கவனக்குறைவு அவர்களிடத்தில் இருக்குமானால் நீ சொல்லாத வார்த்தைகளை எல்லாம் அவர்களாகவே திருத்தி கூறி உன்னுடைய பெயரை கெடுத்து விடுவார்கள். குழந்தையே, நீ உன்னுடைய வாழ்க்கைக்காகவும் உன்னுடைய எதிர்காலத்திற்காகவும் ஒருவரிடத்தில் சம்மதத்தை பெற்றுவிடலாம் என்று ஆவலாக காத்து கொண்டிருக்கிறாய் அல்லவா? அப்படிப்பட்ட உனக்கு இந்த அப்பன் நிச்சயமாக அதை நிறைவேற்றித் தரப்போகின்றேன். உனக்கான இந்த நாள் நீ ஒருவரிடத்தில் உன்னுடைய வருமானத்தை அதிகப்படுத்துவதற்கான உதவிகளை கேட்டுவிட்டு அவர்கள் செய்வார்களா என்று நீ தயக்கத்தில் இருப்பாயானால் அதற்கான உதவி நிச்சயமாக உனக்கு கிடைக்கத்தான் போகிறது. அதுவே உன்னுடைய தொழிலில் புதிதாக ஏதாவது ஒன்றை செய்து நாம் முன்னேற்றம் அடைய வேண்டும் என்று நீ நினைத்திருப்பாயானால் அதற்கான செயலும் உனக்கு நடக்கத்தான் போகிறது. என் குழந்தையே, உனக்கான உதவியானது உன்னுடைய பெற்றோர்களிடத்திலிருந்தோ அல்லது நண்பர்களிடத்திலிருந்தோ அல்லது வங்கியிலிருந்தோ நிச்சயமாக உன்னுடைய பண தேவைகள் பூர்த்தியாகத்தான் போகிறது. அது மட்டுமல்ல, உன்னுடைய துணையினிடத்தில் ஒரு விஷயத்தை சொல்லிவிட்டு அதற்கான சம்மதத்திற்காக நீ காத்து கொண்டிருப்பாயானால் அதுவும் இன்று நிச்சயமாக நடக்கத்தான் போகிறது. என் அன்பு குழந்தையே, இந்த விஷயங்கள் எல்லாம் இன்னும் உனக்கு தாமதமாகவே இருக்கிறது என்றால் நீ கண்களை மூடி இந்த கருப்பண்ணசாமியின் இடத்தில் உன்னுடைய வேண்டுதலை எல்லாம் கூறிவிடு. உன்னுடைய இஷ்ட தெய்வங்களையும் நீ மனதார வேண்டி காண காரியங்கள் நல்லதாக நடக்க வேண்டும் என்று சொல்வதோடு மட்டுமல்லாமல் அது நடந்து முடிந்தால் உனக்கான மகிழ்ச்சி எப்படி இருக்கும் என்று நீயாக ஒரு முறை கற்பனை செய்து பார். நீ மனதில் என்னவெல்லாம் நினைத்தாயோ, உன் மனதில் எப்படிப்பட்ட கற்பனைகள் இருந்ததோ அதுவெல்லாம் நிஜமாகவே மாறப்போகிறது. என் அன்பு குழந்தையே, இந்த பூமியில் ஆசைகள் இல்லாத மனிதர்கள் இல்லை. நீ ஒரு விஷயத்தை ஆசைப்படுகிறாய் என்றால் அந்த ஆசையை நிறைவேற்றுவதற்கான முயற்சிகளையும் செயலையும் நல்ல எண்ணத்தோடு நம்பிக்கையோடும் நீ செய்ய வேண்டும். தெய்வங்களின் அன்பும் ஆசையும் உனக்கு இருக்கும் பொழுது அதுவெல்லாம் நிச்சயமாக உனக்கு கிடைக்கத்தான் போகிறது. என் அன்பு குழந்தைக்கு இந்த கருப்பண்ண சாமியின் ஆசீர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.